கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒன்பதிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் ஏழாவது வசனம், மூடனுடைய முகத்துக்கு விலகிப்போ, அறிவுள்ள உதடுகளை அங்கே காண மாட்டாய், காணாய். இந்த உலகத்திலே மூடத்தனமாக வாழ்கின்றவர்களோடு ஐக்கியம் கொள்ளக்கூடாது, அவர்களை விட்டு விலகிவிட வேண்டும். ஏனென்றால் மூடத்தனமாய் வாழ்கிறவர்கள் மத்தியிலே அறிவுள்ள கருத்துக்களை காண முடியாது. ஞானமாய் வாழ்கிறவர்கள், ஞானத்தினாலே வாழ்கிறவர்கள், அவர்களோடு ஐக்கியம் வைத்துக் கொள்ள வேண்டும். எனவேதான் வேதம் நமக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லுகிறது, மூடர்களோடு பழகாதே, மூடர்களோடு ஐக்கியம் வைத்துக் கொள்ளாதே, மூடர்களை விட்டு விலகி போய்விடு. ஏனென்றால் இந்த உலகத்திலே வாழ்வதற்கு அறிவு தேவை, ஞானம் தேவை. இந்த ஞானத்தை மூடர்களிடத்திலிருந்து நாம் எதிர்பார்க்க முடியாது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மூடனுடைய முகத்துக்கு விலகி போக வேண்டும். ஏனென்றால் அறிவுள்ள உதடுகளை அங்கே காண முடியாது. இந்த உலகத்திற்கு வாழ்வதற்கு அறிவு அவசியம், ஞானம் அவசியம். எனவேதான் நமக்கு தேவையான ஞானத்தை பெற்றுக்கொள்ள ஞானம் உள்ளவர்களோடு ஐக்கியம் கொள்ள வேண்டும். மூட காரியங்களை, மூட செயல்களை பின்பற்றுகிறவர்களை, மூடத்தனமாக நடக்கிறவர்களை விட்டு வெளியே வந்துவிட வேண்டும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, மூடமாய் மூடத்தனமாய் நடக்கிறவர்களை விட்டு விலகி போய்விடு என்று எச்சரிக்கையாய் சொன்ன வார்த்தைகளை நாங்கள் கடைபிடிக்க கிருபை செய்யும். மூடர்களிடத்திலே அறிவை காண முடியாது. எனவே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு பிள்ளைகளே, தெய்வ பிள்ளைகளே, ஞானவான்களோடு உங்களுடைய ஐக்கியத்தை வைத்துக் கொள்ளுங்கள். ஞானவான்களோடு உறவு கொள்ளுங்கள். உங்களுக்கும் ஞானம் கிடைக்கும், உங்களுடைய அறிவும் வளரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.